மூடாக்கு இயற்கை விவசாயத்தில் குறிப்பாக நிரந்தர வேளாண்மை முறையில் காய்கறி பழங்கள் உற்பத்தி செய்ய தேர்வு செய்யப்பட்ட இடத்துல சூரியனுடைய வெப்பம் நேரடியாக மண்ணில் படாமல் இலைத்தழைகளை வச்சு மூடி பாதுகாக்கக்கூடிய முறைக்கு பேர் தான் மூடாக்குன்னு பேர். இப்படி நிலத்தை மூடாக்கிட்டு வைக்கும்போது அது மண்ணினுடைய இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் தன்மையை நல்லாவே மேம்படுத்தி அங்கே வரக்கூடிய களைகளையும் கட்டுப்படுத்தி மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது. அதனால தான் நம்மளுடைய நம்மாழ்வார் ஐயாவும் சரி, எஸ்பிஎன்எஃப் முறையில் பல அடுக்கு சாகுபடி முறையை வகுத்து கொடுத்த சுபாஷ் பாலேக்கர் ஐயாவும் சரி, நிரந்தர வேளாண்மை முறையை நமக்கு சொன்ன பில் மோலிசன் ஐயாவும் சரி, இப்போது சின்ட்ரோஃபிக் ஃபார்மிங்னு முறையில் நிரந்தர வேளாண்மை முறையில் காய்கறிகளை கொண்டு வரக்கூடிய அக்ரோ ஃபாரஸ்ட்ரி அதே மெத்தடில் பெரிய பெரிய காடுகளை வளர்த்தெடுக்கக்கூடிய முறையை சொன்ன என்ட் கோச் ஆகிய எல்லோருமே, இவர்கள் மட்டும் இல்லை பலரும் இந்த இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கக்கூடிய முன்னோடிகள் பலரும் இந்த மூடாக்கினுடைய மகத்துவத்தை ரொம்ப வலியுறுத்தி பேசியிருப்பாங்க. குறிப்பாக நிரந்தர வேளாண்மை முறை செய்யக்கூடிய நிலத்தில் சில தாவரங்களை மூடாக்கிற்காகவே வளர்க்கக்கூடிய முறையவும் எல்லாருமே பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான சில பயிர்கள் வாழை, முருங்கை, மரத்துவரை, கிளரிசெடியா, ஆமணக்கு, எலுமிச்சை புல், வெட்டிவேர், அகத்தி, இது மாதிரியான மரங்களையும் அந்த மண் தன்னைத்தானே வளப்படுத்திக்கிறதுக்கும் அந்த இடத்துல இருந்தே நம்ம மூடாக்கு வெட்டி போடுறதுக்கு சாப் அண்ட் ட்ராப்ன்ற மெத்தடை சொல்கிறாங்க. வெட்டி அங்கேயே போடுறது. அப்போ அந்த நிலம் தன்னைத்தானே வளப்படுத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். இந்த எல்லா தாவரத்துக்குமே ஒரு பொதுவான காரணிகள் உண்டு. இது எல்லாமே துரிதமாக வளரக்கூடியதாக இருக்கணும், குறைந்த காலத்தில் பலன் தரக்கூடியதாக இருக்கணும். ஆனால் நீண்ட காலம் அந்த இடத்துல அது ஒரு பெரினியல் பிளான்ட்டாக அது இருக்கணும். அதிலிருந்து உதிர்ந்து விழுகக்கூடிய இலைதழைகள் எல்லாமே வந்து வேகமாக மக்கும் தன்மையோடு இருக்கணும். அதனால் மண்ணில் அது கரிமத்தை சேர்க்கறதுக்கான வாய்ப்பை அது கொடுக்கும். சில தாவரங்கள் நைட்ரஜனையும் கொடுக்கும். உயிர் மூடாக்கு அப்படிங்கிறது நைட்ரஜனை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இலை மூடாக்கு அப்படிங்கிறது கார்பனை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். இந்த மக்கக்கூடிய இலைதழைகள் அங்கே இருக்கக்கூடிய மண்புழுக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கும் உணவாக அமையும். அதோட இதனுடைய வேர்களில் இருக்கக்கூடிய ரைசோ பாக்டீரியா அப்படிங்கிறதும் மண்ணை வளப்படுத்துறதுக்கான பல்வேறு வேலைகளை செய்யும்.
இவைகளில் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விதமான தன்மை இருக்குது. இருந்தாலும் இதில் வாழை ரொம்ப முதன்மையானது அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வாழையினுடைய மட்டை நீங்கள் வெட்டி போடும்போது அது சூரியனுடைய வெப்பத்தை மட்டும் குறைக்கிறதில்ல, தன்னுடைய குளிர்ச்சியையும் அந்த மண்ணுக்கு தருது. ரொம்ப வேகமாக மக்கிடும். மண்புழுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு உணவாக வாழையினுடைய மக்கு இருக்கும். அதோட இதில் இருக்கக்கூடிய நார், வாழையினாலே நமக்கு வாழை மட்டையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது அதிகப்படியான நார். இந்த நார் இயற்பியல் தன்மையை, மண்ணினுடைய இயற்பியல் தன்மையை மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் அதிகப்படியான அளவு தண்ணீரை உள்வாங்கி கூடிய தன்மையை மேம்படுத்தி கொடுக்கும். மற்ற மூடாக்குகளில் ஒன்று கார்பன் கிடைக்கும், இல்லை நைட்ரஜன் கிடைக்கும், அதாவது தழைச்சத்து கிடைக்கும், இல்லை மணிச்சத்து கிடைக்கும். ஆனால் வாழை நம்ம வந்து மூடாக்கிடும்போது அதில் அதிக விதமான சாம்பல் சத்து இருக்குது, அதாவது பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு என்பிகேன்னு சொல்லக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே நம்மளுடைய மண்ணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையும். வாழையினுடைய வேர்கள், பக்க வேர்கள் ரொம்ப அதிகமாக பரவி போகும். இந்த வேர்களில் வளரக்கூடிய ரைசோ பாக்டீரியா, இந்த பாக்டீரியா மற்ற தாவரங்களுக்கும் ஒரு நன்மையை கொடுத்து மண்ணை மேம்படுத்துறதுக்கான, மண்ணினுடைய வளத்தை மேம்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யும். இப்படி பல விதங்களில் நமக்கு வாழை மூடாக்கு சிறப்பாக உதவுறதுனால நம்ம வாழையை ஊடு பயிராக வச்சு அதை அப்பப்போ கட் பண்ணி மூடாக்காக இடுறது சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு பத்து சென்ட் நிலத்துக்கு காய்கறி உற்பத்தி பண்ணுறதுக்காக தயார் செய்யப்பட்ட நிலத்துக்கு இப்போ நம்ம இரநூறு வாழை மரங்கள் வெட்டி கொண்டு வந்து போட்டிருக்கோம். ஆனால் அது போதிய அளவுக்கு இல்லை, அது பாதி தான் மூடாக்கு இட முடிஞ்சிருக்கு. இன்னும் இரநூறு மரங்களோ இல்லை முந்நூறு மரங்களோ இருந்ததுன்னா இதுக்கு போதுமானதாக இருக்கும். அப்போ ஒரு பத்து சென்ட் இடத்துக்கு நமக்கு ஐநூறு மரங்கள் தேவைப்படும்னா நம்ம ஐநூறு மரங்களை ஊடு பயிராக எப்படி வளர்க்குறது? முதன்மை ப பயிராக வளர்த்தா கூட ஐநூறு மரங்கள் ம மரங்கள் ஒரு இடத்துல வளர்க்குறது சாத்தியமில்லை. அப்போது இயற்கை விவசாயிகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாழை வளர்க்கக்கூடிய விவசாயிகக்கிட்ட அவங்க அதனுடைய பலனை அறுவடை பண்ணதுக்கப்புறம் சில பேர் பழத்துக்காக வச்சுருக்கலாம், சில பேர் இலைகளை கட் பண்ணி விற்பனை பண்ணுறதுக்காக வச்சுருக்கலாம். அவங்க இரண்டு வருடமோ மூன்று வருடமோ ஐந்து வருடமோ அதனுடைய பலனை முழுமையாக எடுத்ததுக்கப்புறம் அதை வெட்டி எரிக்கிறாங்க. இது சூழலுக்கும் ஒரு கேடாக அமையுது. அதுக்கு பதிலாக அவங்ககிட்ட இருந்து, நம்மளுடைய பண்ணையிலிருந்து அரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மற்ற விவசாயிகள் இந்த மாதிரியான வாழை பயிரிடக்கூடிய விவசாயிகள்கிட்ட அவங்களுடைய மகசூல் எடுத்ததுக்கப்புறம் அதை நம்மளே வெட்டி கொண்டு வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போது மண்ணினுடைய வளத்தை துரிதமாக மேம்படுத்துறதுக்கு நமக்கு இது பயன்படும். இந்த வாய்ப்பை எல்லா இயற்கை விவசாயிகளும் உங்களுக்கு உங்களுடைய இடத்துல எது சாத்தியமாக இருக்குது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பாருங்கள், கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கங்க. வாழ்த்துக்கள்.